நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு ரேஷன் கடை வேலை வாய்ப்பு. நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இது உங்களுக்காக வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா Naveen eight one double two double four at the dot dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் உங்களுடைய கொரிஸை வந்து மெயில் மூலியமாக எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது T N P S C, T N S T C, T N E B, banking sector, central government exam, S S C, post office, அதே மாதிரி அப்புறம் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கான புக், இதுக்கு எல்லாத்துக்கும் புக் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல கீழேயே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். உடனே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து ரேஷன் கடையிலிருந்து அபிஷியலா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன், அதாவது நமது ரேஷன் கடை வேலை வாய்ப்பு. சோ அதுதான் வந்து பார்க்க போறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். நமது தமிழ்நாட்டிலிருந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐந்து நாட்களுக்கு முன்னாடி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர் மூலமாக இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் அட்ரஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா, முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இரண்டாவது தளம், ஏ பிளாக், வெண்பாக்கம், செங்கல்பட்டு அறுநூத்தி மூணு நூத்தி பதினொன்னு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இரண்டாவது தளம், ஏ பிளாக், வெண்பாக்கம், செங்கல்பட்டு அறுநூத்தி மூணு நூத்தி பதினொன்னு. இந்த அட்ரஸுக்கு தான் உங்களுடைய நோட்டிபிகேஷன் டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி உங்களுடைய சைன் போட்டு அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க.
இதுக்கு வயது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா விண்ணப்பிக்கலாம். அதாவது பதினெட்டு வயசு நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க, அதோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் டீடைல்ஸ் எட்டு டாக்குமெண்ட் இருக்குது. அந்த எட்டு டாக்குமெண்ட் என்னென்னு நம்ம வந்து சொல்ல போறோம். இப்பவே வந்து நீங்க ஒரு நோட் பண்ணி எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ். அதாவது நீங்க டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சிருக்கக்கூடிய மதிப்பெண் சான்றிதழ், டிசி மாற்று சான்றிதழ். சோ இது ரெண்டையும் வந்து பக்காவா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஓவரால் மார்க் ஷீட் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. டிசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் மார்க் ஷீட் இது இருந்துச்சுன்னா அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கண்டிப்பா ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றாவது தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி அதை ரெனிவல் பண்ணி அப் டு டேட் வந்து பாத்தீங்கன்னா ரெனிவல் ஆகியிருந்திருக்கணும். ரெனிவல் ஆகல அப்படின்னா இப்பவே உடனே ரெனிவல் பண்ணிட்டு உடனே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சோ மூன்றாவது டாக்குமெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரெனிவல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஜெராக்ஸ். அதுக்கப்புறம் குடும்ப அட்டை. சோ அதுக்கப்புறம் இருப்பிட சான்றிதழ். இருப்பிட சான்றிதழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து வயது உறுதி சான்றிதழ், அதாவது இந்த பதினெட்டு வயசு நிரம்புற இருந்திருப்பீங்க பாத்தீங்களா, அதுக்காக ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை மற்றும் முன்னாள் ராணுவத்துல இருந்தீங்கன்னா அதோட சான்றிதழ். சோ இதெல்லாம் அந்த எட்டு டாக்குமெண்டையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ரீசெண்டா மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். இது எல்லாமே நீங்க டாக்குமெண்ட் எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அஞ்சல் மூலமாக நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதே மாதிரி Tamil Nadu civil suppliers corporation manual on paddy procurement rural chapter. So இந்த படிவ பருவகால பட்டியல் எழுத்தாளர்கள் மற்றும் உதவுபவர்கள் இத ரெண்டு போஸ்டிங் தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிப்பா இருக்கணும். நேர்முக தேர்வு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ். சோ இதை பேஸ் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எடுக்க போறாங்க. அதே மாதிரி பருவகால காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நேர்காணல் இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பருவகால பட்டியலை உதவுபவர்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சோ எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ இது ரெண்டையும் வந்து ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் வைக்க போறாங்க. காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா இன்டர்வியூ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பருவகால பட்டியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னா சீசனல் பில் கிளர்க்குன்னு வந்து சொல்லுவாங்க. ஆண் பெண் இரண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். எண்பது காலி பணியிடங்கள். பருவகால உதவுபவர் சீசனல் ஹெல்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் உட்பட எண்பது காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்து பருவகால காவலர் சீசனல் வாட்ச்மேன் ஒன்லி ஆண்கள் மட்டும் எண்பது. சோ ஒரு இருநூத்தி நாற்பது காலி பணியிடங்கள் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதாவது எண்பது பருவகால பட்டியல் எழுத்தாளர், பருவகால உதவுபவர் எண்பது, பருவகால காவலர். சோ ஒட்டுமொத்தமாக இருநூத்தி நாற்பது காலி பணியிடங்கள் நமது தமிழ்நாட்டிலிருந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதி இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதாவது டிகிரி முடிச்சு இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே சரி விண்ணப்பிக்கலாம். பருவகால உதவுபவருக்கு வந்து கண்டிப்பாக மேண்டேட்ரியா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பருவகால காவலர், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இப்ப நம்ம இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்க்கலாம். பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து எஸ்சி எஸ்டி அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும், எம்பிசி பிசிக்கு வந்து அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், ஓசி கேட்டகரி அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பருவகால காவலருக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு முப்பத்தி ஏழு, எம்பிசி பிசிக்கு அப் டு முப்பத்தி நாலு, ஓசி கேட்டகரிக்கு வந்து அப் டு முப்பத்தி ரெண்டு. பருவகால காவலர் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தி ஏழு, எம்பிசி பிசிக்கு முப்பத்தி நாலு, ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு. இப்போ இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து மாத சம்பளம் ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டியோட சேர்த்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு இது வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. பருவகால காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பிளஸ் டிஏ, அதாவது ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு பிளஸ் டிஏ இது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பருவகால காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பிளஸ் டிஏ, ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு பிளஸ் டிஏ. இதை பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இந்த மூன்று போஸ்டிங் இருக்குது. மூன்று போஸ்டிங் தனித்தனியா விண்ணப்பிக்க நினைக்கிறேன்னா விண்ணப்பிக்கலாம். அதுக்கு தனித்தனியா டாக்குமெண்ட் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி என்ன சர்டிபிகேட் வாங்கி எல்லா ஜெராக்ஸ்லயும் உங்களோட சர்டிபிகேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ்ல சைன் பண்ணி சோ நான் ரெண்டு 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 போட்டோவா ஆறு போட்டோவா நீங்க வந்து தனித்தனியா வந்து தபால் மூலியமா நீங்க வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், தந்தை இல்லைன்னா கணவர் பெயர், நீங்க ஆனா பெண்ணா, அதே மாதிரி நிரந்தர முகவரி, கரண்ட் அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர், என்ன ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த மதம், ஹிந்துவா முஸ்லிமா கிறிஸ்டினா அது, அதே மாதிரி பொது பிரிவு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், அதாவது S C, S T, M B C, B C, O C இந்த ஐந்து கேட்டகரியில எதுவோ நீங்க அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி, சோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய கல்வி தகுதி, அதுக்கப்புறம் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னதுதான், மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ, சோ அது வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா எயித் என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்க, எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, உங்களோட டோட்டல் ஆஃப் மார்க் என்ன, எத்தனைக்கு எவ்வளவு மார்க், டோட்டல் பர்சன்டேஜ். அதே மாதிரி டென்த்துக்கு அதே தான், டுவெல்த்துக்கு அதே தான், டிகிரி. ஸோ இது நாலும் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த நாலுக்கான ப்ரூஃபும் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் இருந்துச்சுன்னா சோ அதையும் வந்து நீங்க அனுப்பலாம். மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி மூலியமாக நீங்க வந்து அனுப்பலாம் வந்து சொல்லிக்காங்க. மறுபடியும் சொல்றோம், என்ன டாக்குமெண்ட்னா மாற்றுச் சான்றிதழ், அதாவது eighth tenth twelfth degree up to வந்து என்ன முடிச்சுக்கலாம், அதோட மாற்று டிசின்னு வந்து சொல்லுவாங்க. அனைத்து மதிப்பெண் சான்றிதழ் eighth tenth twelfth degree engineering இது எது முடிச்சிருந்தாலும் சரி அதோட அப் டு நீங்க முடிச்ச வரைக்குமான மதிப்பெண் சான்றிதழ். அதுக்கு அடுத்தது வந்து ஜாதி சான்றிதழ், பட்டதாரி சான்றிதழ், ஆதார் அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் எதாவது இருந்ததுன்னா இணைக்கலாம். அதே மாதிரி ஒளி நகல் மட்டும்னா ஜெராக்ஸ் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அந்த எல்லா ஜெராக்ஸ்லயும் உங்களுடைய சிக்னேச்சர் இருக்கணும். ஃபைனலா இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போடணும். சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நண்பர்களே, இது உங்களுக்காக நீங்க எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த ரேஷன் கடை வேலை வாய்ப்பு மீண்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நமது செங்கல்பட்டு மாவட்டத்துல இருந்து இருநூத்தி நாற்பது காலி பணியிடங்கள் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டா இனிமேல் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ண போறாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து போய் சேரட்டும். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பணம் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.